Tamil Amizhthi channel நண்பர்களுக்கு வணக்கம். உத்தம சோழன் என்னும் செல்வராஜ் அவர்களுடைய படைப்பிலிருந்து முதல் கல் ஒரு சிறுகதை வாசிக்க போறோம், கேட்கலாமா? அடைமழையினால விவசாய நிலத்துல நீர் நிறைந்து பயிர்கள் தன்னுடைய கண்ணுக்கு முன்னாடி அழியிறத பொறுக்காத மருதன் தேங்கி இருக்கும் உபரி நீரை வடிய வச்சு பயிர்களை காப்பாற்ற எடுக்கக்கூடிய முயற்சியே இந்த கதை. மருதன் தான் எடுத்த முயற்சியில வெற்றி அடைந்தானா இல்லையா தெரிஞ்சுக்கலாமா? பயிர்களை வாழ வைப்பது மழை. அது பெருமழையாகி வெள்ளமாய் திரண்டு தேங்குகையில் தான் உயிர்ப்பித்த பயிர்களையே இல்லாமல் ஆக்கிவிடுகிறது. அது மழையின் குற்றம் அல்ல, வெள்ளம் தேங்காமல் வடிய வழிவகை செய்யாத மனிதனின் குற்றம். பெருவெள்ளத்தை வடியச் செய்ய தனி மனிதனால் முடியுமா? ஊர்கூடி செய்ய வேண்டிய பணி அல்லவா? ஐப்பசி மாத அந்திப்பொழுது வர்ணஜாலங்கள் காட்ட வேண்டிய அந்திச் சூரியன் மழை மேகங்களின் சிறையில். அதனால் நிழல் வெளிச்சம் மட்டுமே மிச்சம் பூமிக்கு. வளவனாற்றின் வடகரையில் நின்று வடக்கே பார்த்த மருதனுக்கு திக்கென்றது. கண்ணு கெட்டிய தூரம் வரை பச்சை பசேல் என்று விரிந்து கிடந்த வயல்வெளிகள். அடற்பச்சையில் தீவு போல ஊர் குடியிருப்பு. மரங்களுக்கிடையில் வயல்வெளி எங்கும் நடவு முடிந்து ஒரு வாரம் பத்து நாள் ஆன பச்சை பிடிக்கத் தொடங்கியிருந்த இளம் பயிர் வெளிர்பச்சையில். இப்பொழுதோ சற்று பொறுத்தோ நீருக்குள் மூழ்கிவிடும் ஆபத்தில். நான்கு நாள் அடைமழையில் எல்லா வாய்க்கால்களும் பொங்கி வழிந்து வரப்பு எது வயல் எது என்று அடையாளம் தெரியாமல் கெத்து கெத்தென்று அலை அடித்து கொண்டிருந்தது ஓட வழி தெரியாமல். போதும், பத்தாததற்கு வானொலி வேறு அதிகாலையிலேயே அபாய அறிவிப்பு ஒன்றை வழங்கிவிட்டது. வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒன்று நாகப்பட்டினத்திற்கு தென்கிழக்கே ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் மையம் கொண்டுள்ளது. இது மேலும் வலுப்பெற்று மேற்கு வடமேற்காக நகரக்கூடும். இதன் விளைவாக அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு நாகப்பட்டினம், கடலூர் உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் பலத்த அல்லது மிக பலத்த மழை பெய்யக்கூடும். ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் தஞ்சை, நாகை மாவட்டக்காரர்களுக்கு இது வாடிக்கையான செய்திதான். ஆனால் காவிரியின் கடைமடைக்காரர்கள் குறுவையை மறந்துவிட்டு சம்பாவிற்காவது தண்ணீர் வராமலா போய்விடும் என்று நாற்றை விட்டு அது முற்றுகின்ற வரை மேட்டூர் நிலவரத்தை அன்றாடம் பார்த்து பார்த்து பெருமூச்சு விட்டபோது மனம் பொறுக்காத மேகங்கள் காட்டிய கருணை பொழிவினால் முற்றிய நாற்றை பிடுங்கி அதன் பருவம் தப்பியதற்கு தாங்கும் வகையில் அதிக உரம் போட்டு நட்டு ஒரு வாரமே ஆன குழந்தை பயிர்கள்தான் இப்போது வயல் முழுவதும். எந்த மழையின் உதவியில் நட்டார்களோ அதே மழையின் அபரிமித அன்பினால் இப்போது பயிர் தெப்பலாடுகிறது. ஒரு நாள் மூழ்கினால் போதும், முழுவதும் அழுகிவிடும். மறுபடி புதிதாக நாற்றுவிட்டு புதிய சாகுபடிதான். அதற்கு யாரால் முடியும்? இதற்கே அங்கே வாங்கி இங்கே பிடுங்கி என்று ஏகப்பட்ட அல்லாடல்கள். மறுபடியும் என்றால் தரிசுதான், சோற்றுக்கு லாற்றிதான். வேறு என்ன செய்ய என்ன செய்யலாம் என்று மருதனுக்கும் ஆயிரம் யோசனைகள்.
கரை வழியே நடந்தான். உபரி தண்ணீர் வடிய வேண்டிய வடிகால் மதகை எட்டி பார்த்தான். மதகின் கீழ்குமிழி மட்டுமல்ல, ஊரை சுற்றி வளைந்து ஓடி வரும் மூன்று மைல் நீள வடிவாய்க்கால் முழுவதுமே சுவர் வைத்து தடுத்ததைப் போல் காடாய் மண்டி கிடந்த நெய்வேலி காட்டாமணக்கு செடிகளின் அசுரத்தனமான ஆக்கிரமிப்பு. பயிர்கள் மூழ்காமல் மொத்த கிராமமும் தப்பித்துக் கொள்ள வழி கண்டுபிடித்துவிட்ட சந்தோஷம் மருதனுக்கு. இந்த பேய் செடிகளை பிடுங்கி எறிந்தால் போதும், ஒரே நாளில் உபரி நீர் முழுவதும் வடிந்துவிடும். சரி, இவ்வளவு நீளம் மண்டி கிடக்கும் செடிகளை அரித்து எறிவது லேசான காரியமா? இந்த மலைப்பிற்கும் ஒரு சில நிமிட யோசனைக்கு பிறகு வழி தெரிந்தது. உற்சாகமாக நடக்கத் தொடங்கினான். நடந்தவனின் பார்வை வடிவாய்க்கால் வளைவில் வலை போட்டபடி நின்று கொண்டிருந்த மாரிமுத்துவின் மீது பதிந்தது. நின்றான். இந்த சனியம் பிடிச்ச காட்டாமணக்கு செடிகளால தாண்டா தண்ணி வடிய மாட்டேங்குது. மாரி இவனை திரும்பி பார்த்தான். யார் இல்லைன்னா? அதிலும் நம்மூரு வடிமதகு இருக்கே, அது வெள்ளைக்காரன் காலத்துல நம்மூருக்குன்னே ரொம்ப டெக்னிக்கா கட்டுனது. கடலே திரண்டு வந்து உள்ளே நுழைஞ்சாலும் அப் அப்படியே முழுங்கிக்கிட்டு கம்முன்னு இருக்கும். யாரு இல்லைன்னா? ஊர்க்காரங்க எல்லோரும் ஒன்று சேர்ந்தோன்னு வச்சுக்க, ஆளுக்கு ஒரு செடின்னா கூட ஒரே நாள்ல வாய்க்காலும் சுத்தமாயிடும், தண்ணியும் கடகடன்னு வடிஞ்சிடும். இப்படி சொன்ன மருதனை ஏற இறங்க பார்த்தான். பார்த்ததோடு சரி. பிறகு வலையை வாய்க்காலுக்குள் இறக்குவதும் தடம் பார்த்து மேலே தூக்கி துள்ளும் கெண்டை மீன்களை அள்ளி பக்கத்தில் இருந்த மீன் கூடைக்குள் போடுவதுமாக காரியத்திலேயே கண்ணாய் இருந்தான் மாரி. பொறுமை இழந்து போனான் மருதன். ஏண்டா மாரி, நான் சொன்னது உங்ககிட்ட தான், நீ சாஞ்சிட்டு இருந்த பனை மரத்துக்கிட்ட இல்ல. தெரியுது, ஏதாவது நடக்கிற காரியமா இருந்தா பதில் சொல்லலாம். நீயோ போகாத ஊருக்கு வழி கேட்கிற, நான் என்ன சொல்ல முடியும்? எதுடா நடக்காத காரியம்? சரி சரி, எதுக்கு இப்படி கோவப்படுற? முதல்ல ஊரை ஒண்ணு கூட்டி காரியத்தை ஆரம்பி, மத்தத நீயே தெரிஞ்சுக்குவ. ச்சே, நீ எல்லாம் ஒரு மனுஷன். மொத மொத உன்கிட்ட வந்து கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும்? கோபம் மாறாமல் கீழே இறங்கினான் மருதன். கணுக்கால் அளவு தண்ணீர் நிற்கும் நடைபாதை வரப்பு, இருபுறமும் மூழ்க இருக்கும் பயிர்கள், ஒரு வார மழையால் இடையிடையே பசுமை பூரித்து போய் நிற்கும் கருவை மரங்கள், மடித்து கட்டியிருந்த பழைய கைலி பனியன் மீதெல்லாம் சேரடிக்க சலக் புலக்கென்று நடந்து கொண்டிருந்தான். வழியில் வீரன் கோவில் குளம், கரை நடுக தண்ணீர் குளியலில் மினுக்கியபடி நிற்கும் தென்னைகள், இரவு வந்துவிட்டதாய் நினைத்து அவசரமாய் பூத்துச் சிரித்தபடி குளம் முழுக்க பூத்திருக்கும் செவ்வல்லிகள், இவை எதுவும் மருதனின் மனதை தொடவில்லை. குளக்கரை மேட்டில் புல்லறுத்து கொண்டிருந்த முல்லையம்மா கிழவிதான் கண்ணில் பட்டாள். ஏ ஆத்தா, இந்த அடிச்சு ஊத்துற மழையில கூட புல்லறுக்க வந்துட்டியாக்கும்? நீ ஆடு மாடு வளர்த்தாதான் உன் வயிற்றுக்கு சோறு கிடைக்குமாக்கும்? கிழவி மருதனை பார்த்து நொடித்தாள். போடா போக்கத்தவனே, சோத்துக்கு வக்கில்லாம இல்லடா. கைய காலை மடக்கிட்டு வீட்டுல முடங்கி கிடந்தா சோறு எப்படிடா வயிற்றுக்குள்ள இறங்கும்? அடேங்கப்பா, கோபத்தை பாரேன். சரி சரி, உங்க வீட்டுக்காரர் எங்கயா?
எதுக்கே? அதோ அந்த பூவரச மரத்தை அண்ணாந்து பாரு, ஆட்டுக்கு தழை ஒடிச்சுக்கிட்டு இருக்காரு. கிழவிக்கு எழுபது வயது இருக்கும். அதைவிட ஐந்து வயதாவது கூடுதலாக இருக்கும் கிழவனுக்கு. அவரோ நடுக்கும் சாரலில் பூவரச மரத்தின் உச்சாணி கொம்பில். மருதனின் மனதிற்குள் ஆச்சரியம் பூத்தது. கிழவன் காளியப்பன் தான் ஊரிலேயே பெரிய மிராசு. ஏராள நிலம் நீச்சு, வீடு வாசல், ஆள் மாகாணம் என்ற அமோக வாழ்க்கை. இதுவே இன்னொருவனாய் இருந்தால் இந்நேரம் ஈசிச்சரில் சாய்ந்தபடி வெற்றிலை குதப்பிக் கொண்டு ஊர் அக்கப்போர் பேசிக் கொண்டிருப்பான். கிழவனால் அப்படி இருக்க முடியாது. பெரியப்பா! குரல் கேட்டு கோவணக்கட்டும் தலையில் முண்டாசுமாய் இருந்த கிழவர் முகத்தை மறைத்த பூவரச கிளைகளை ஒதுக்கி குனிந்து பார்த்தார். யாரது? நான் தான் மருதன். என்னடா? வடக்கே இருக்கும் எட்டூரு தண்ணியும் நம்மூரு வழியா தானே வடிஞ்சாகணும். மேற்கொண்டு மழை பெய்யணும்னு கூட அவசியம் இல்லை. ராத்திரிக்குள்ள எல்லா தண்ணியும் இங்கே வந்து இறங்கிடுச்சுன்னா அவ்வளோதான். இப்பவே எல்லா பயிரும் தோகையாடுது. எல்லாமே அப்புறம் தண்ணிக்குள்ளதான். வாஸ்தவந்தான். அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற? என்ன பாவம் செஞ்சோமோ இந்த ஊர்ல வந்து பிறந்து தொலைச்சிட்டோம், அனுபவிக்க வேண்டியதுதான். பாவ புண்ணியமெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் பெரியப்பா. முதல் காரியமா இன்னைக்கு ராத்திரி நம்ம ஊருக்காரங்களை ஒண்ணு கூட்டி ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா போதும். கிழவரின் புருவம் ஏறி இறங்கியது. என்னன்னே? விடிஞ்சதும் வீட்டுக்கு ஒரு ஆள் அரிவாள் மம்புட்டியோட வடிவாக்கங்கரைக்கு வந்துடணும். ஒரு செடி பூண்டு இல்லாம அரிச்சு எரிஞ்சுட்டா பொட்டு தண்ணி இல்லாம வடிஞ்சிடும்னு சொல்லணும். கிழவர் மெதுவாய் மரத்திலிருந்து கீழே இறங்கினார். ஏண்டா மருதா, உனக்கு விவரம் தெரிஞ்சு நம்ம ஊரு பயலுவோ எந்த நல்ல காரியத்துக்காவது ஒண்ணு கூடியிருக்கானுவலா? மூளைக்கு ஒருத்தனா முறுக்கிட்டுல போவானுங்க. சொல்ற விதத்துல சொன்னா எல்லாருமே கேட்பாங்க. அதிலும் உங்க சொல்லுக்கு மதிப்பு ஜாஸ்தி. யோசிக்காதீங்க பெரியப்பா. ஒரு நாள் தாமதிச்சாலும் ஊரே பாழா போயிடும். மருதனின் கவலையும் பதைபதைப்பும் கிழவரை என்னவோ செய்தது. இருந்தாலும் கண்மூடி யோசித்தார். இவன் சொல்றபடி ஊரானை கூப்பிட்டு சொன்னா கேப்பானுங்க தான். ஆனா நாம முன்னுக்கு நின்னு செய்யறப்ப அது இதுன்னு ஆயிரம் ரெண்டாயிரம்னு செலவு வைப்பானுங்க. அப்படி செய்யணும்னு என்ன முட நமக்கு? எல்லாருக்கும் ஆகுறது நமக்கும் ஆயிட்டு போட்டுமே. இவன் வெறும் பைய, எது வேணும்னாலும் சொல்லுவான், நாம ஏமாந்துடக்கூடாது. மனதின் எண்ண ஓட்டத்தை முகத்தில் காட்டிக்கொள்ளாமல் தழைந்த குரலில் நெற்றியை தேய்த்தபடியே சொன்னார். ஏண்டா மருதா, ஊர்ல எத்தனை பயலுவ இருக்கானுவோ, ஆனா உனக்கு வந்த அக்கறை எவனுக்காவது வந்துச்சா? நீ சொல்றபடி செஞ்சாதான் பயிர் பொழைக்கும், சந்தேகமே இல்லை. ஆனா எனக்கு ஒரு சங்கடம். நாளைக்கு காலையில பல பலன்னு விடியிறப்ப வானமாதேவியில கட்டி கொடுத்திருக்கிற என் மக வீட்டுல இருந்தாகணும். குடும்பத்தோட வில்வண்டியில போறோம். அங்க பேத்திக்கு தலை சுத்துறாங்க. திரும்ப வர மூணு நாள் ஆகும். அதான் பாக்குறேன்.
கிழவரின் சாதுரியம் மருதனுக்கு புரிந்துவிட்டது. மனது கசந்து வந்தது. பரவாயில்ல பெரியப்பா, நீங்க போயிட்டு வாங்க. திரும்பி பார்க்காமல் நடக்கத் தொடங்கினான். ஊர் எல்லையை மிதித்தபோது எதிரில் வந்து கொண்டிருந்த பிரேம்குமாரை பார்த்ததும் சரேல் என்று உற்சாகம் கொப்பளித்தது மருதனுக்கு. பிரேம்குமார் கிராமத்தின் முதல் பட்டதாரி. நாகூர் பிச்சை என்று அம்மா அப்பா வைத்த பெயரை பிரேம்குமார் என்று மாற்றி வைத்துக்கொண்டு மன்றம் அது இது என்று என்னென்னவோ சதா சர்வகாலமும் செய்து கொண்டிருப்பவன். நாம நினைக்கிற காரியத்துக்கு இவன் தான் பொருத்தமானவன். முகம் மலர பிரேம்குமாரை வழிமறித்தான். என்னனே? சிரித்தபடியே பிரேம்குமார். கடகடவென்று எல்லாவற்றையும் சொல்லி முடித்தான் மருதன். ஆனால் அவன் எதிர்பார்த்தபடி பிரேமிடமிருந்து சட்டென்று எந்த பதிலும் வரவில்லை. சிறிது நேர யோசிப்புக்கு பிறகு மருதனை ஏறிட்டான். மருதனே, நீங்க சொல்ற வேலையை செய்யறதுக்குன்னே பிடபிள்யூடின்னு கவர்மெண்ட்ல ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. நாளைக்கு காலையில அவங்கள பார்த்து ஒரு பெட்டிஷன் கொடுத்தீங்கன்னா செஞ்சிட போறாங்க. மருதனின் முகம் சிரித்து போய்விட்டது. நானே கூட நாளைக்கு என்ஜினியரை பார்க்கலாம். ஆனா எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மூச்சு விட முடியாத வேலை. எங்க தலைவருக்கு பிறந்த நாள், அதுக்கு அன்னதானம் ரத்த தானம்னு நிறைய வேலை. உங்களுக்கே தெரியும் அவரோட ரசிகர் மன்றத்துக்கு நான் தான் தலைவர்னு. பிறந்த நாள் விழா முடிஞ்சதும் நீங்க சொல்ற மாதிரி ஏதாவது செய்வோம். வரட்டுமானே? எனக்காக எல்லாரும் காத்துட்டு இருப்பாங்க. மருதனின் பதிலை எதிர்பார்க்காமல் அவன் போய்கொண்டே இருந்தான். இதற்கு பிறகும் மருதனால் சும்மா இருக்க முடியவில்லை. ஒருத்தர் பாக்கி இல்லாமல் ஊர்க்காரர்களிடம் சொல்லி சொல்லி புலம்பினான். அத்தனை பேரும் அவன் சொன்னதை ஒப்புக்கொண்டார்கள். ஆனால் அதென்ன அதிசயமோ தெரியவில்லை, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலை இருந்தது. அதுவும் தள்ளி போட முடியாத அவசர வேலை. மனமும் உடம்பும் சோர்ந்து போய் வீடு திரும்பிய மருதனை அல்லி பதட்டமாய் எதிர்கொண்டாள். என்னது, ஏன் என்னவோ மாதிரி இருக்க மாமா? உடம்பு கிடம்பு சரியில்லையா? அவனது கழுத்து முகமெல்லாம் தொட்டு பார்த்தாள். ம்ஹும், உடம்புக்கு ஒண்ணுமில்ல, மனசுலதான் ஏதோ. நொடி பொழுதில் புரிந்து கொண்ட அல்லி உள்ளே ஓடினாள். அப்போதுதான் வடித்த சுடுகஞ்சியில் இரண்டு கல் உப்பை போட்டு கலக்கி எடுத்து வந்தாள். இத குடி, சூடா இருக்கு. குடித்தான். இதமாக இருந்தது. பிறகு அவள் கேட்காமலேயே எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு கன்னத்தில் கை வைத்தபடி உட்கார்ந்து விட்டான். அவனை பார்த்து அவளுக்கு சிரிப்பதா அழுவதா என்றே தெரியவில்லை. ஏன் மாமா, தெரியாம தான் கேக்குறேன், நீ நட்டு போட்டிருக்கிற எந்த நிலம் பாழா போயிட போகுதுன்னு இப்படி கன்னத்துல கைய வச்சுக்கிட்டு உட்கார்ந்துகிட்ட? இந்த ஊர்ல இருக்கிற மொத்தம் அறுபது வேலி நிலத்துல நமக்குன்னு ஒரு சக்கரை குழி நிலம் கூட இல்ல. எந்த நிலம் எப்படி போனா நமக்கு என்ன? நமக்குன்னு சொந்தம் கொண்டாட இருக்கிறது நம்ம கையும் காலும் தான். இந்த ஊர் இல்லைன்னா இன்னொரு ஊரு. வேலைய பாப்பியா? ஆவேசமாய் கொட்டி முழக்கிவிட்டு உள்ளே போனாள். விக்கித்து போய் உட்கார்ந்திருந்த மருதனின் முன்னே சோற்றுத்தட்டையும் தண்ணீரையும் வைத்தாள்.
தட்டிலிருந்து கிளம்பிய சுடுசோற்றின் வாசம், காரமான மொச்சைக்கொட்டை குழம்பின் நெடி, அவித்த முட்டையின் மணம் எதையுமே அவன் உணரவில்லை. எந்திரமாய் சாப்பிட்டான். ஊமையாய் படுத்து விட்டான். இரவு முழுக்க அவனால் தூங்க முடியவில்லை. நீரில் தத்தளித்து கொண்டிருந்த நெல் பயிர் அத்தனையும் என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து என்று அவனை பார்த்து கெஞ்சி கொண்டிருந்தன. பொழுது புலரும் தருணம். புருஷனை தொட கை நீட்டியவள் அவன் இல்லாமல் திடுக்கிட்டு எழுந்தாள். எங்க போனாரு? யோசித்தவளுக்கு ஒருவேளை அங்க போயிருப்பாரோ என்று பொறி தட்டியது. முடியை அள்ளி செருகிக் கொண்டு வடிவாய்க்காலை நோக்கி வேகு வேகென்று நடக்கத் தொடங்கினாள். அல்லியின் கணக்கு தப்பவில்லை. தழும்புகின்ற வடிவாய்க்காலில் ஜில்லென்ற இடுப்பளவு தண்ணீரில் தன்னந்தனியே நின்றபடி மண்டி கிடந்த காட்டாமணக்கு செடிகளை சரக் சரக்கென்று அறுத்து மேலே எறிந்து கொண்டிருந்தான் மருதன். அப்படியே திகைத்து போய் நின்றுவிட்டாள் அல்லி. அவளை அறியாமலேயே புடவையை வரிந்து கட்டிக்கொண்டு வாய்க்காலுக்குள் இறங்கிவிட்டாள். நீ சொல்றது நிஜம்தான் மாமா. ஊரு நல்லா இருந்தாதான் நாமளும் நல்லா இருக்கலாம். அதுக்காக இவ்வளோ நீளமான வாய்க்கால நீயும் நானும் மட்டுமே சுத்தம் பண்ணிட முடியுமா? ஆற்றாமையுடன் கேட்டவளை திரும்பி பார்க்காமலே பதில் தந்தான். முதல்ல நம்மால முடிஞ்சதை நம்ம செய்வோம். அதற்கு மேல் என்ன சொல்வது என்று தெரியாமல் அவன் அறுத்து போட்ட செடிகளை அள்ளி கரையில் கொண்டு போய் போடத் தொடங்கினாள். அவர்களை பார்த்தபடியே சற்று தள்ளி எப்போதும் போல் வலை போட்டு கொண்டிருந்த மாரிமுத்துவுக்கு என்ன தோன்றியதோ என்னவோ, வலையை மடக்கி கரையில் போட்டான். நாசமா போற செடிங்க தரைகளிலேயும் மண்டுது, தண்ணிலையும் மண்டுது, எங்கிருந்து வந்துச்சோ எங்க வயித்தெரிச்சலை கொட்டிக்க என்று முணுமுணுத்தபடி வேட்டியை அவிழ்த்து முண்டாசு கட்டியபடி வாய்க்காலுக்குள் இறங்கிவிட்டான் மருதனுக்கு ஜோடியாக. நேற்று மருதனிடம் சொல்லிவிட்டதாலோ என்னவோ வடிவாய்க்கால் ரோட்டில் வில்வண்டியின் பின்புறம் உட்கார்ந்தபடி மகள் வீட்டுக்கு போய்க் கொண்டிருந்த கிழவர் காளியப்பனின் பார்வை எதேச்சையாக வாய்க்காலுக்குள் சென்றபோது திடுக்கிட்டு போனார். மருதன், அல்லி, மாரி மூவரும் மும்மரமாய் செடிகளை அறுத்தபடி இருந்தனர். அனிச்சையாய் வண்டியிலிருந்து குதித்து விட்டார் பெரியவர். நொடி நேர யோசனைக்கு பிறகு, வண்டியை வீட்டுக்கு திருப்பி போடா, எனக்கு இங்கே கொஞ்சம் வேலை இருக்கு என்றபடி வேட்டி சட்டையை கரையில் அவிழ்த்து போட்டுவிட்டு துண்டை இடுப்பில் கட்டிக்கொண்டு அவரும் வாய்க்காலுக்குள் இறங்கிவிட்டார். இந்த செய்தி வண்டிக்காரன் மூலம் ஊருக்குள் பரவியது. டீக்கடை, மாரியம்மன் கோவிலடி என்று வெட்டிக்கதை பேசுபவர்கள் காதில் விழுந்தது. உறுத்தல் தாங்காமல் ஊர்க்காரர்கள் ஒவ்வொருத்தராய் தயங்கி தயங்கி முன்னும் பின்னுமாய் வடிவாய்க்கால் நோக்கி நடக்கத் தொடங்கினார்கள். சிறுதுளி பெருவெள்ளம் என்னும் பழமொழி சேமிப்புக்கு மட்டுமில்லாம நாம எடுக்கக்கூடிய நல்ல முயற்சிக்கும் பொருந்தும். எந்த ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கும் அடிப்படை சிறு முயற்சியே. அதிலும் முதல் முயற்சி முதலாவதான செயல் வடிவமே. அதாவது நாம சொல்லிக்கிட்டே இருக்கிறத விட அதை நாமளே முதல் நபரா செய்து காட்டுறது மிகப்பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும் என்பதை இக்கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.